இந்த டிபேட்டுக்கு வரவேற்கிறோம். ஆன்ம விடுதலை அல்லது மோக்ஷம். இது மனித வாழ்க்கையோட ஒரு இறுதி இலட்சியம்னு சொல்லப்படுது. இந்த இலக்கை அடைய பல வழிகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம ரெண்டு முக்கியமான ஆனா முற்றிலும் வேற வேற அணுகுமுறைகளை பத்தி பேச போறோம். நம்ம விவாதத்தோட மைய கேள்வி இதுதான்: ஆன்ம விடுதலையை அடைய எது ரொம்ப சரியான பாதை? எல்லாத்தையும் உள்ளது உள்ளபடியே கவனிக்கிற விபாசனா முறையா, இல்ல உயிர் சக்திய கட்டுப்படுத்தி ஆன்ம பரிணாமத்தை ஒரு மாதிரி வேகப்படுத்துற கிரியாயோக முறையா? இந்த ஆய்வு கௌதம புத்தர் மற்றும் மகாவதார் பாபாஜி இவங்களோட தத்துவ உரையாடலை அடிப்படையா வச்சுதான் நடக்குது. இந்த விவாதத்துல கிரியா யோகம்ங்கிறது நாம வாழ்ற இந்த கலியுகத்துக்கு தேவையான ஒரு வேகமான சக்தி வாய்ந்த அறிவியல் முறைன்னு நான் வாதிடுவேன்.
நானும் விபாசனாங்கிறது அகங்காரத்தை முழுமையா கரைச்சு இயற்கையான வழியில உண்மையை உணரச் செய்யற ஒரு தூய்மையான பாதைன்னு வாதிடுவேன். அதுல எந்த குறுக்கு வழிகளுக்கும் இடமே இல்ல.
சரி, என் நிலைப்பாட்டை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். நம்ம வாழ்ற இந்த கலியுகத்தோட தன்மைய பாருங்களேன். மனுஷனோட மனசு ஒரு கட்டுப்பாடே இல்லாத காட்டார் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உலகத்துல நம்ம போனை எடுத்து 2 நிமிஷம் பார்த்தா போதும், மனசு 100 இடத்துக்கு போயிட்டு வந்துருது. இந்த அளவுக்கு சிதறிப்போன கவனத்தோட ஆன்மாவோட இயல்பான பரிணாம வளர்ச்சிக்காக காத்திருக்கிறதுங்கிறது ஒரு மாட்டு வண்டியில ஏறிக்கிட்டு இமயமலை உச்சிக்கு போக முயற்சி பண்ற மாதிரி. பல பிறவிகள் கூட ஆகலாம். ஆனா கிரியா யோகம் ஒரு விமான பயணம் மாதிரி. அது ஒரு துல்லியமான அறிவியல். பிராணன், அதாவது நம்ம உயிர் சக்தி தான் மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற ஒரு இணைப்பு பாலம். அந்த பிராணனை முதுகெலும்புல இருக்கிற சூக்ஷ்மமான 6 சக்கரங்கள் வழியா முறைப்படி ஏத்தி இறக்கும்போது நம்ம கர்மப்பதிவுகள் மிக மிக வேகமா எரிக்கப்படுது. ஓடுற குதிரையான மனச அடக்க பிராணாயாமம்ங்கிற லகான் ரொம்ப அவசியம். அந்த லகான் கையில கிடைச்சதும் மனசு அமைதியாகுது. அந்த அமைதியான மனசுல தான் பல பிறவிகளா நாம சேமிச்சு வச்சிருக்கிற கர்ம பதிவுகளை எதிர்கொண்டு கரைக்கிற சக்தி பிறக்குது. மூச்சு முற்றிலும் அமைதியாகும்போது சாதகன் பரவஸ்தாங்கிற நிலைய அடையிறான். அதாவது மூச்சும் மனசும் கிட்டத்தட்ட நின்னு போன மாதிரி ஒரு ஆழமான தியான நிலை அது. அங்கே செயல்களே இல்ல. எங்களோட பாதை இறைத்தன்மையை தனக்குள்ள நிரப்பிக்கிற வழி. நானே அது, அதாவது சோகம்ங்கிறத உணர்றது. இது ஆத்தோட ஓட்டத்துக்கு எதிரா நீச்சல் அடிச்சு உறுதியான முயற்சியால கரைய அடையிற மாதிரி. இது செயல் வீரர்களுக்கான பாதை.
நீங்க சொல்ற அந்த வேகம், அதோட கவர்ச்சி எனக்கு புரியுது. ஆனா நான் இத முற்றிலும் வேற ஒரு கோணத்துல பாக்கறேன். வேகமா போகணுங்கிற உங்க அடிப்படையே ஒரு விதமான ஆசைதான்.
பௌத்தத்துல இத தன்ஹான்னு சொல்லுவோம். மோக்ஷம் அல்லது நிர்வாணம்ங்கிறது எதையாவது அடையணுங்கிற ஆசையிலிருந்து விடுபடுறதுலலாம் இருக்கு. அதை அடையிறதுக்கான ஆசையை கூட விடுறதுல தான் அதோட ரகசியமே அடங்கியிருக்கு. மூச்சு அதோட இயல்பான போக்குல அது உள்ள வரும்போதும் வெளியே போகும்போதும் சும்மா கவனிச்சா மட்டுமே போதும். அதை ஒரு கருவியா பயன்படுத்தி கட்டுப்படுத்த முயற்சி பண்ணும்போது அங்கே ஒரு செய்பவன் உருவாகிடுறான். நான் பிராணாயாமம் செய்யறேன், நான் என் சக்தியை மேலே எழுப்புறேன், இந்த எண்ணம் ரொம்ப நுட்பமா அகங்காரத்துக்கு தீனி போடுது. விபாசனாவோட அழகே அந்த செய்பவனை மெல்ல மெல்ல கரைச்சு வெறுமனே ஒரு சாட்சியாக இருக்கிறத நமக்கு கத்துக் கொடுக்கறது தான். இதனால அகங்காரம் வேரோடு அழிக்கப்படுது. உடம்புல தோன்ற ஒவ்வொரு உணர்வையும், அது இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி, விருப்பு வெறுப்பு இல்லாம உத்து நோக்கி இதுவும் கடந்து போகும், அதாவது அனிச்சாங்கிற பேருண்மைய அனுபவபூர்வமா உணர்றது மூலமா ஆழ் மனசுல பல பிறவிகளா பதிஞ்சிருக்கிற முடிச்சுகள், அதாவது சங்காரங்கள் தானாவே அவிழுது. எங்களோட பாதை நான் இல்லை அனத்தாங்கிறத உணர்றது. இது தண்ணியோட ஓட்டத்துல தன்னை முழுமையா ஒப்படைச்சு எந்த முயற்சியும் இல்லாம அதுவே கொண்டு போய் சேர்க்கிற கடல்ல கலக்கிற மாதிரி இது ஒரு சரணாகதி பாதை.
நீங்க சொல்றதுல ஒரு தத்துவார்த்தமான உண்மை இருக்கு, ஒத்துக்கிறேன். ஆனா அதுல ஒரு பிராக்டிக்கலா ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு கட்டுப்பாடே இல்லாத மனசுக்கு அதை ஒருமுகப்படுத்த ஒரு பிடிமானம் தேவைதானே? சும்மா கவனி அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த அவசர உலகத்துல வாழ்ற ஒரு சாதாரண மனுஷனோட மனசு 1000 பக்கம் ஓடும். கவனிக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவன் உண்மையில தன்னோட சிந்தனைகள்ல தான் மூழ்கி இருப்பான். பிராணாயாமம் அந்த ஒழுக்கத்தையும் மனசை குவித்து வைக்கிற கட்டுப்பாட்டையும் தருது. அது ஒரு நங்கூரம் மாதிரி. செயலற்ற கவனித்தல்ங்கிறது ஓரளவுக்கு ஏற்கனவே பக்குவப்பட்ட மனசுக்கு சாத்தியமாகலாம். ஆனா ஆரம்ப நிலையில இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு செயல்முறை தேவைப்படுது. அந்த உறுதியான செயல்முறை தான் கிரியா.
இல்ல, ஒரு நிமிஷம். நீங்க அந்த கட்டுப்பாடுங்கிற வார்த்தையை சொல்றீங்க இல்லையா, அதுதான் எனக்கு ஒரு கேள்வியை எழுப்புது. நீங்க சொல்ற அந்த கட்டுப்பாடுங்கிறதே மனசோட இன்னொரு ஒரு தந்திரமான விளையாட்டு தானே. எந்த ஒரு முயற்சியும் ஒரு நோக்கத்தை உருவாக்குது. நான் அமைதியை அடையணுங்கிற நோக்கம் கூட ஒரு விதமான நுட்பமான பதற்றத்தை உருவாக்குது. நோக்கம் ஆசையை வளர்க்குது. விபாசனாங்கிறது நோக்கமே இல்லாத கவனித்தல். அங்க எதையும் அடையணும்னு ஒரு குறிக்கோள் இல்ல, வெறுமனே அறிதல் மட்டும்தான். இருப்பதை இருக்கும்படியே பார்க்கிற ஒரு தூய்மையான நிலை அது. அந்த நோக்கமற்ற தன்மையில தான் உண்மையான விடுதலை இருக்கு. உங்க பாதையில சாதகன் தொடர்ந்து நான் சரியா செய்யறேனா, என் குண்டலினி எழும்புதா அப்படின்னு தன்னைத்தானே சோதிச்சு பார்க்கிற ஒரு அபாயம் இருக்கு. இதுவே ஒரு பெரிய சுமையா ஆகிடாதா?
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. ஆரம்ப நிலையில நீங்க சொல்ற மாதிரி ஒரு சுய பரிசோதனை இருக்கலாம், நான் அதை மறுக்கல. ஆனா கிரியா யோகத்தோட உயர்நிலையில என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். மூச்சு மெல்ல மெல்ல கட்டுப்பட்டு அதோட இயக்கம் நின்னு போற நிலைக்கு பக்கத்துல வரும்பொழுது மனசோட அலைகளும் தானாவே நின்னுடுது அந்த பரவஸ்தா நிலையில.
செய்பவன் மறைஞ்சு செயல் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அங்கே நான் செய்யறங்கிற அகங்காரம் இருக்கவே இருக்காது. அதுவும் ஒரு வகையான சூனியம்தான். நீங்க சாட்சியா இருந்து அடையிறத நாங்க செயலோட உச்சியில செயலை துறந்து அடையிறோம். ஆரம்பத்துல இருக்கிற நாங்கிற உணர்வு பயிற்சியோட ஆழத்துல கரைஞ்சு போயிடுது. அது
ஒரு கருவியை இன்னொரு கருவியால நீக்கிற மாதிரி அந்த கூற்று ஏற்கத்தக்கதுதான். ஆனா அதுல இருக்கிற ஒரு பெரிய நடைமுறை அபாயத்தை நீங்க கவனிக்க தவறுறீங்கன்னு நினைக்கிறேன். கிரியாயோகத்துல குண்டலினி ஆற்றல் மேல எழும்போது சாதகனுக்கு சித்திகள், அதாவது அமானுஷ சக்திகள் மேல ஆசை வர மிக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஆன்மீக பாதையில ஏற்படுற ஒரு ரொம்ப பிரபலமான தடை இல்லையா? விபாசனால இந்த ஆபத்து துளியும் இல்ல. ஏன்னா நாங்க எந்த விதமான அசாதாரண அனுபவத்தையும் தேடுறதே இல்ல. தியானத்துல ஒரு இன்பமான உணர்வு வந்தாலும் சரி, தாங்க முடியாத வலி வந்தாலும் சரி, ரெண்டையும் சமநிலையோடு இதுவும் அனிச்சயம், இதுவும் நிரந்தரமற்றதுன்னு கடந்து போறோம். அதனால சித்திகள் ஒரு பொருட்டாவே எங்க கண்ணுக்கு தெரியறதில்ல.
நான் ஒருபோதும் மறுக்கல. அது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா அதுக்காக ஒரு சக்தி வாய்ந்த கருவியை நாம மொத்தமா ஒதுக்கிட முடியுமா? இது ஒரு கூர்மையான அறுவை சிகிச்சை கத்தி மாதிரி. அத ஒரு திறமையான டாக்டர் கையில கொடுத்தா அது உயிரை காப்பாத்தும். அதே கத்தி ஒரு கொலைக்காரன் கையில கிடைச்சா உயிரை பறிக்கும். தகுந்த குருவோட வழிகாட்டுதல் இங்கே மிக மிக அவசியம். குருவோட மேற்பார்வையில அந்த எழும்புற ஆற்றல் முழுமையா ஆன்ம விடுதலைக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படுது, சித்திகளை நோக்கி திருப்பப்படுறதில்ல. மேலும் அந்த ஆற்றல் விழிப்படையும் போது சாதகனுக்குள்ள ஏற்படுற உள்ளார்ந்த மாற்றங்கள் அவனை உலகியல் ஆசைகள்ல இருந்து இயல்பாவே விடுவிக்கிடு. சித்திகளுங்கிறது வழியில பூக்குற பூ மாதிரி, அது இலக்கு இல்லைன்னு குரு தெளிவுபடுத்துவார்.
சரி, ஒரு குருவோட வழிகாட்டுதல் இருக்குன்னே வச்சுக்கலாம். ஆனாலும் அந்த சித்திகளால வர்ற அகங்காரத்தை ஒரு சாதாரண சாதகனால எப்படி முழுமையா கையாள முடியும்? எனக்கு இந்த சக்தி இருக்குங்கிற எண்ணம் அந்த நானுங்கிறத தானே இன்னும் வலுப்படுத்தும். ஒருவேளை குரு இல்லாத ஒருத்தருக்கு இந்த பயிற்சி கிடைச்சா இதோட விளைவுகள் விபரீதமா இருக்காதா? விபாசனா அப்படி இல்ல. புத்தர் எல்லாருக்குமாக இதை திறந்து வச்சாரு. இதுக்கு குருவோட நேரடி பார்வையை விட அந்த செயல்முறையோட தூய்மை தான் முக்கியம். அது ஒரு பாதுகாப்பான பாதை. நீங்க கேக்குறது நியாயமான கேள்வி. குருவோட பங்குங்கிறது வெறும் வழிகாட்டுதல் மட்டும் இல்ல, சாதகனோட ஆற்றலை சமநிலைப்படுத்துறதும் கூட. குரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி செயல்படுறார். அதிகப்படியான ஆற்றலை தாங்கி சாதகனுக்கு தேவையானதை மட்டும் கொடுக்கறார். குரு இல்லாம கிரியா செய்யறது ஆபத்து தான். அதனால தான் அதோட ரகசியம் பரம்பரையா பாதுகாக்கப்படுது. ஆனா பாதுகாப்பானதுங்கிறதுக்காக மெதுவான பாதையை தேர்ந்தெடுக்கணுமா? ஆற்றல் மிகுந்த பாதைக்கு பொறுப்பும் கவனமும் தேவைப்படும். ஆனா அதோட பலனும் அளப்பரியது, வேகமானது.
அப்போ நம்ம விவாதத்தோட தத்துவ அடிப்படைக்கே வருவோம். நீங்க சொல்றத பார்த்தா உங்க பாதை இருட்ட போக்குறதுக்காக ஒளிய நிரப்புற மாதிரி இருக்கு. இறைத்தன்மைய நமக்குள்ள நிரப்புறது மூலமா அறியாமைங்கிற இருட்ட போக்குறீங்க.
அதாவது நானே அது சோகம்ங்கிற நிலையை நோக்கி போறீங்க.
புரியுது. அதாவது நாங்க ஒரு பாத்திரத்துல இருக்கிற இருட்ட வெளியேத்த ஒளிய நிரப்போம், நீங்களோ அந்த பாத்திரமே ஒரு மாயைன்னு சொல்றீங்க. இது ஒரு அடிப்படையான வேறுபாடு தான். நாங்க ஒளிய அதிகமாக்கி இருட்ட போக்குறோம். நீங்க விளக்க ஏத்தி இருள்னு தனியா ஒண்ணு இல்ல, அது ஒளியோட இல்லாமை மட்டும்தான்னு உணர்த்துறீங்க. ரெண்டுமே இருள நீக்குது.
ஆமா, நாங்க விளக்கை ஏத்தி இருள்னா என்னன்னு உணர்றோம். இருளுங்கிறது தனியா ஒரு பொருள் இல்ல, அது ஒளியின்மையே. அது மாதிரி நான்கிற அகங்காரம் ஒரு உண்மையான பொருள் இல்ல, அது அறியாமையால தோன்றுன ஒரு மாயேன்னு உணர்றோம். அந்த நான்கிற ஒன்னே இல்ல, நான் இல்லை, அனத்தாங்கிறத அனுபவத்துல உணர்றது மூலமா விடுதலை அடையறோம். நாங்க எதையும் நிரப்புறதில்ல, மாறா இல்லாத ஒன்ன அது இல்லைன்னு தெள்ள தெளிவா உணர்றோம். இது வல்லவா மிக நேரடியான தூய்மையான பாதை.
சுருக்கமா சொல்லணும்னா என்னோட வாதம் இதுதான். கிரியா யோகங்கிறது ஆற்றல் மற்றும் மனோபலத்தோட பாதை. இது ராஜயோகத்தோட சாரம். கலியுகத்தோட சவால்களுக்கு ஏத்த வேகமான ஒரு செயல்முறை சார்ந்த வழி. நீச்சல் அடிச்சு கரைய அடையிற மாதிரி இது ஒரு திட்டமிட்ட அறிவியல் பூர்வமான விடாமுயற்சி தேவைப்படுற பாதை. இது மனசோட ஆற்றலை பயன்படுத்தியே மனச கடந்து போற ஒரு நுட்பம்.
என்னோட இறுதிவாதம் இது. விபாசனாங்கிறது தூய விழிப்புணர்வின் பாதை. இது ஞான மார்க்கத்தோட அடிப்படை. இது எதையும் மாத்த முயற்சிக்காம இருப்பதை அப்படியே ஏத்துக்கிட்டு அதோட இயல்ப உணர்றது. ஆத்து ஓட்டத்துல தன்னை முழுமையா ஒப்படைச்சு அது கொண்டு போற இடத்துல கடைசியா கடலை அடையிற மாதிரி இது ஒரு முழுமையான சரணாகதி. இது மனசோட போராடாம அதோட இயல்ப கவனிக்கிறது மூலமாவே அதை கடந்து போற வழி.
நாம பேசினதுல இருந்து ஒன்னு தெளிவா தெரியுது. பாதைகள் வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் ஒன்னு ஆற்றலையும் திட்டமிட்ட முயற்சியையும் மையமா வச்சிருக்கு, இன்னொன்னு விழிப்புணர்வையும் முயற்சியற்ற கவனிப்பையும் மையமா வச்சிருக்கு. ரெண்டுமே மனசோட அலைகளை நிறுத்தி அதுக்கு அப்பால இருக்கிற பேருண்மைய உணர்ற ஒரே இலக்குல தான் சேருது.
உண்மைதான். கடைசியில கரை சேர்ந்ததுக்கு அப்புறம் நாம நீந்தி வந்தோமா இல்ல மிதந்து வந்தோமாங்கிறது ஒரு பொருட்டே இல்ல. அடைஞ்ச அந்த பரிபூர்ண அமைதி ஒண்ணுதான் சத்தியம். இந்த ரெண்டு பெரிய பாதைகளை பத்தின இன்னும் ஆழமான புரிதலுக்கு மூலத்துல இன்னும் பல நுட்பங்கள் இருக்கு. எது சரி எது தவறுங்கிறத விட ஒரு சாதகனோட இயல்புக்கு எந்த பாதை பொருந்துதுங்கிறது தான் உண்மையான கேள்வியா இருக்கலாம்.